Hi friends, today lunch pack பண்ணிடலாமா? இன்றைக்கி நான் லெமன் ரைஸ் செஞ்சுருக்கேன், எக்கு சோயா வறுவல் செஞ்சுருக்கேன். வாங்க லஞ்ச் பேக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சோயா வச்சிடலாம். ஒரு எக் வச்சிடலாம். கொஞ்சமாக லெமன் ரைஸ் வச்சிடலாம். எக்கில் கொஞ்சமாக பெப்பர் தூவி விட்டுக்கலாம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன கொண்டு போகிறாங்கன்றதை பார்க்கலாமா? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து ஃபோர் பீசஸ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட்டும் ஒரு பொரி உருண்டை கொஞ்சமாக மிச்சர் வச்சுட்ருக்கேன். இதுவே போதுமானது. ஸோ டுடே லஞ்ச் வந்து இதுதான். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.